கடந்த வருடம் ஜனவரி மாதத்தில் 2,08,253 பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இவ்வருடம் ஜனவரி மாதத்தில் இத்தொகை 2,52,761 அதிகரித்துள்ளது. இது 100க்கு 21.4% அதிகரிப்பாகும். கடந்த மாதம் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,32,919 ஆகும். அது 100க்கு 18.5% அதிகரிப்பாகும். இவ்வருடத்தின் முதல் 7 மாதங்களில் நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 13,13,232 என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய இவ்வருடம் சுற்றுலாத்துறையின் எதிர்பார்ப்பு இலக்கை இலகுவாக அடையக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. நாட்டுக்கு இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இம்மாதத்தில் முதல் 23 நாட்களில் வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஏனைய நாடுகளின் சுற்றுலா பயணிகளோடு ஒப்பிடுகையில் 100க்கு 19.1% காணப்படுகிறது. ஐக்கிய ராச்சியத்திலிருந்து வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வீதம் 100க்கு 11.5% ஆகும். நெதர்லாந்து, சீனா, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளிலிருந்தும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர்.